புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 14, இறைவார்த்தைகள் 12 தொடக்கம் 14. அக்காலத்தில் தம்மை விருந்துக்கு அழைத்தவரிடம் இயேசு, நீர் பகலுணவோ இரவுணவோ அளிக்கும் போது உம் நண்பர்களையோ சகோதரர் சகோதரிகளையோ உறவினர்களையோ செல்வம் படைத்த அண்டை வீட்டாரையோ அழைக்க வேண்டாம். அவ்வாறு அழைத்தால் அவர்களும் உம்மை திரும்ப அழைக்கலாம். அப்பொழுது அதுவே உமக்கு கைமாறு ஆகிவிடும். மாறாக நீர் விருந்தளிக்கும் போது ஏழைகளையும் உடல் ஊனமுற்றோரையும் கால் ஊனமுற்றோரையும் பார்வையற்றோரையும் அழையும். அப்போது நீர் பேறு பெற்றவராவீர். ஏனென்றால் உமக்கு கைமாறு செய்ய அவர்களிடம் ஒன்றுமில்லை. நேர்மையாளர்கள் உயிர்த்தெழும் போது உமக்கு கைமாறு கிடைக்கும் என்று கூறினார். சிந்தனை: உறவினர்கள் நண்பர்களுக்கு விருந்தளிப்பதை ஆண்டவர் பாவம் என்று சொல்கின்றாரா? நிச்சயமாக இல்லை. அவர் மிகவும் ஆழமான ஒரு செய்தியை சொல்லுகின்றார். அன்பை நோக்காக கொண்டு விருந்தளிப்பது நல்லது. ஆனால் அந்த உணவளிப்பதன் நோக்கம் அல்லது ஏதாவது ஒரு தர்ம செயலின் நோக்கம் வெறும் புகழ்ச்சியை தேடுவதாக இருந்தால் அந்த புகழ்ச்சி வீணானதே. அந்த வீணான புகழ்ச்சியே எமக்கு கைமாறாக கிடைக்கும். ஆனால் இயேசு கூறுவதோ நாம் செய்யும் நல்ல செயல்களுக்கான ஒரே நோக்கம் தாழ்ச்சியுடனான மறைவான அன்பின் பணியாக இருக்க வேண்டும் என்பதாகும். மற்றவர்கள் எம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி நாம் அதிகம் கவலை கொள்கின்றவர்களா? எம் உறவினர்கள், நண்பர்கள், செல்வம் படைத்த அயலவர்களுக்கு நாம் விருந்தளிப்பது என்பது பெருமை என்ற பாவத்தின் நீட்சியாகும். இந்த பின்னணியிலே ஒருவர் தனது சுயத்தை நிலைநாட்டுவதற்காக, மற்றவர்களின் புகழ்ச்சியை பெறுவதற்காக ஒரு விருந்து அளிக்கின்றார் என்று இயேசு கூறுகின்றார். இந்த வகையான புகழ்ச்சி உண்மையிலே வீணானது. அது ஆன்மாவுக்கு நல்லது அல்ல என்பது மட்டுமல்ல, அது ஆன்மாவுக்கு தீங்கையே கொண்டு வருகிறது. நாங்கள் ஒரு நல்ல செயலை ஏன் செய்கிறோம்? மற்றவர்கள் எங்களை புகழ வேண்டும் என்பதற்காகவா? நாங்கள் எவ்வளவுக்கு நல்லவர்கள் என்பதை மற்றவர்களுக்கு காட்டுவதற்காகவா?
மற்றவர்களின் கருத்துக்களை பற்றி நாங்கள் அதிகம் கவலைப்படுகின்றவர்களா? இந்த கேள்விகளுக்கான பதில் ஆம் என்று வந்தால் நாங்கள் நினைப்பதற்கு மேலாக பெருமை கொண்டவர்களாக இருக்கின்றோம் என்பதே அர்த்தமாகும். இதற்கு மாறாக நாங்கள் செய்யும் ஒரு நல்ல செயலை மறைவாக மற்றவர்களுக்கு தெரியாமல் செய்வதில் திருப்தி அடைகிறோமா? மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் மட்டும், அதையும் மற்றவர்களுக்கு தெரியாமல் செய்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோமா? மற்றவர்களின் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் அன்போடு பணி செய்து எம்மை அர்ப்பணிக்க வேண்டுமென்று உந்தப்படுகின்றோமா? இதையே ஆண்டவர் இங்கு கூறுகின்றார். நீர் விருந்தளிக்கும் போது ஏழைகளையும் உடல் ஊனமுற்றோரையும் கால் ஊனமுற்றோரையும் பார்வையற்றோரையும் அழையும், அப்போது நீர் பேறு பெற்றவர். ஏனென்றால் உமக்கு கைமாறு செய்ய அவர்களிடம் ஒன்றுமில்லை. அதாவது வீண் பெருமையின் விளைவை நாம் பெறாத போது அது நல்லதே. அதுவே எமது நோக்கமாகவும் இருக்க வேண்டும். புகழ் பெறுவதை நாங்கள் விரும்புகின்றவர்களா என்பதை இன்று சிந்திப்போம். நாம் சில நல்ல செயல்களை செய்ய இரவு பகலாக உழைத்த நிகழ்வுகள் உண்டா? நன்று, நல்ல ஊழியரே என்று இறைவனின் புகழை மட்டும் நாம் பெற்றுக்கொள்ள உழைப்போமாக. செபம். ஆண்டவரே, நாம் செய்யும் நல்ல செயல்கள் மற்றவர்களின் வாழ்வில் மாற்றத்தை கொண்டு வர அருள்தாரும். ஆமென்.